வணக்கங்க, welcome to Ritham's designer. நம்ம வந்து நேற்றுங்க உள்ளன் நூலில் ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்தோம். உள்ளன் நூலில் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டாவது கிளாஸ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் போடலான்னு இருக்கோங்க. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமைங்களா, திங்கள் வந்து உள்ளன் நூல் ஐட்டம்ஸ், செவ்வாய்க்கிழமை வந்து உங்களுக்கு டெய்லரிங் கிளாஸ், புதன்கிழமை வந்து எம்ப்ராய்ட்ரி கை எம்ப்ராய்ட்ரி கிளாஸ் எடுக்கலாம், வியாழக்கிழமை வந்து மிஷின் எம்ப்ராய்ட்ரி கிளாஸ் எடுக்கலாம், வெள்ளிக்கிழமை வந்து பெயிண்டிங் கிளாஸ் எடுக்கலான் இருக்கோம். ச சனிக்கிழமை வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க்கு கிளாஸ், எங்களுக்கு ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கு, அதில் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஆரி ஒர்க் கிளாஸ் எடுக்கலான் இருக்கிறோம். அப்படியெல்லாம் எடுத்தா எடுத்துட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு கிளாஸு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். நீங்கள் வீடியோ மூலியமாக பார்த்து கற்றுக்கோங்க. நீங்கள் லோக்கலாக இருந்தால் நாங்கள் வந்து கரூருங்க, கரூரில் மினி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது நம்ம இன்ஸ்டியூட்டு. இன்ஸ்டியூட்லேயும் வந்து நீங்கள் நேராக கற்றுக்கலாம். இல்லை எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க. உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறேன். அதில் வந்து நாங்கள் டைரெக்டாக வந்து உங்களுக்கு லைவில் கூட கிளாஸ் போடலான் இருக்கிறோம். அப்படி லைவில் கிளாஸ் வேணும்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு போட்டுறோம். அதில் நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம் எல்லா கிளாஸஸையும். வாங்க இப்போ நம்ம உள்ளன் நூல் கிளாஸ்க்குள்ளே போடலாம். இப்போ பாருங்கள், நான் அன்றைக்கி நம்ம வந்து செயின் ஸ்டிச்சு போட்டோம். நேற்று வந்து செயின் ஸ்டிச்சு போட்டு நான் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு. அடுத்த தையல் இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு செயின் ஸ்டிச்சு. அடுத்தது வந்து அடுத்த தையல் வந்து எப்படி போடணும்னு பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு இந்த ஹோல்குள்ளே விட்டு இந்த நீடியில் ஹோல்குள்ளே விட்டு இப்படி எடுத்தால் வந்து செயின் ஸ்டிச்சுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இப்போது அடுத்த ஸ்டிச்சு இதில் ஒரு சுற்றுங்க, இதில் ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த ஃபஸ்ட்டு போட்ட அந்த செயின் ஸ்டிச்சுக்குள்ளே விட்டு அந்த லூப் வந்து இன்னொரு தடவை இந்த இந்த ஹுக்கி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இழுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இப்படி மூணு மூணு லூப்பு மாதிரி வந்துருங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டை கலட்டிட்டிங்கன்னா ரெண்டாவது வந்து இந்த ரெண்டையும் கழட்டிடலாங்க. இப்போ இப்படி வந்துடும். இது ஒரு பார்த்தீங்களா, இது இந்த ஸ்டிச்சு தான் செகண்ட் ஸ்டிச்சு இது தாங்க. இப்போ பாருங்கள், மறுபடி கவனிங்க. இப்போ இந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி மேலே கொண்டு போகக்கூடாது, இப்படி கொண்டு வரணும். கிராஸாக கொண்டு வந்து இந்த த்ரெட்டுக்கு அடியில் கொண்டு போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த செயின் ஸ்டிச் இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ள இப்படி கொண்டு போயிட்டு இது வழியாக இந்த த்ரெட்டை எடுத்துடணுங்க. எடுத்தாச்சுன்னா இப்படி வந்துடுதுங்களா, இப்படி வந்துடுதுங்களா. இதில் வந்து ஒரு சுற்று சுற்றி இந்த ரெண்டையும் கழட்டி விட்டுறணுங்க. விட்டாச்சுன்னா ரெண்டு லூப் நிற்கிதுங்களா. திரும்ப ஒரு சுற்று சுற்றி இந்த ரெண்டையும் கழட்டிடணுங்க.
இந்த ஸ்டிச்சு தாங்க என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம போடுறது பர்ஸ் போட்டுட்ருக்கோங்க. நீங்கள் ஆரம்பிக்கிறதா இருந்தால் ஒரு பர்ஸ் ஆரம்பிச்சுக்கோங்க. இதே தாங்க மெத்தடு. இப்போ பாருங்கள், இந்த நீடியில் ஒரு சுற்று சுற்றிடணுங்க. த்ரெட்டில் சுற்றிட்டு இங்கே இருக்கிற செயின்குள்ளே விட்டு திரும்ப இதை வந்து எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அந்த செயின்குள்ளே இந்த த்ரெட்டை ஒரு சுற்றி சுற்றி இப்படி எடுத்துகிட்டு வரணுங்க. வந்தால் இப்போது இந்த மாதிரி மூணு லூப் வந்துருச்சுங்களா? அதில் ரெண்டை கலட்டி விட்டுட்டு மறுபடியும் இந்த ரெண்டை கலட்டிடணுங்க. இதுதாங்க ஸ்டிச்சேமும். மறுபடியும் நான் சொல்கிறேன், இப்படி இந்த விரலில் சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றிட்டு இந்த செயினில் விட்டுருங்க. இதை அப்படியே வெளியில் எடுங்க. எடுத்துட்டு இந்த ரெண்டையும் கலட்டிடுங்க. திரும்ப இந்த ரெண்டையும் கலட்டிடுங்க. இதே தாங்க லாஸ்ட் வரையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓ நீடில் இருக்குங்களா? இந்த த்ரெட்டில் அடியில் கொண்டு போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நீடில் இந்த செயின்குள்ளே விடணும். இங்கே பாருங்கள், இந்த செயினுக்குள்ளே விடணும். விட்டுட்டு திரும்ப அந்த த்ரெட்டை அந்த செயின் வழியாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ மூணு லூப் வந்துருச்சுங்களா? ரெண்டை கலட்டியாச்சு. மறுபடியும் இந்த ரெண்டை கலட்டுறோம். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், சுற்றிடுறோம், செயின் உள்ளே விடுறோம், திரும்ப அந்த த்ரெட்டை எடுக்கிறோம், ரெண்டை கலட்டிடுறோம், திரும்ப ரெண்டை கலட்டிடுறோம். இவ்வளோதாங்க. சுற்றுறோம், செயின்குள்ளே விடுறோம், செயின் வழியாக த்ரெட்டை எடுக்கிறோம், திரும்ப கலட்டிடுறோங்க. இதே மாதிரி தாங்க ஃபுல்லாக இந்த செயின் வரைக்கும் நம்ம போட்டுடணும். இது வந்து நீங்கள் ஒரு இருபது செயின் கூட போட்டுக்கலாம். இருபது செயின் போட்டுட்டு அதுலேருந்து திருப்பி நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச்சு போட்டுட்டு வரலாம். இதை நீங்கள் கவனித்து பாருங்கள். போட முடிஞ்சதுன்னா போடுங்க. டவுட்டுன்னா எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு லைவாக டவுட்டை கிளியர் பண்ணி விட்றேன். கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அன்றைக்கி நான் இந்த மாதிரி ஃபோன் பவுச் ஒன்று பண்ணியிருந்தேன். அதை உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருந்தேன். ஃபோன் பவுச்சு ஃபோன் பவுச் மட்டும் இல்லைங்க, பர்ஸ் போடலாம், பேகு போடலாம், ஸ்கார்ஃபு போடலாம். இந்த மாதிரி நிறைய ஐட்டம் உள்ளன் நூலில் போடலாங்க. டோர் கட் போடலாம். நான் நேற்றே சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இதுலேருந்து இந்த ரோஸ் ஒன்று பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த ரோஸ் எப்படி பண்ணணுன்ட்டு நான் நாளைக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே வச்சு இந்த ஊசி நூல் வச்சு இங்கே நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு ஊசி நூல் வச்சு இங்கே இந்த ரோஸை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இப்போது பிளாக் கலர்னால் உங்களுக்கு பிளாக் கலருக்கு தெரியாது. நான் இப்போது ஒயிட் கலரில் போடுறேன். இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு. இந்த பவுச்சில் இந்த பட்டன் மாட்டிட்டு இந்த மாதிரி வச்சுட்டா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்கள் கிராஃப்ட் ஐ கிராஃப்ட் ஐட்டம் வீட்டில் இருந்து எது வேணால் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மணியில் பண்ணுறது. இதுவும் நம்ம எந்த டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நான் டெ தினமும் ஒவ்வொரு கிளாஸ் போடுவேங்க. நீங்கள் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா எங்கள் வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் தினமும் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் லைவ் கிளாஸ் வருவோம், அதுலேயும் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கலாம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.